நடுவர் அவர்களுக்கு வணக்கம் சார். உங்கள் கேட்கலையா? நடுவர் அவர்களுக்கு வணக்கம். உங்கள் ரெண்டாவது பதிப்பு வந்ததில் ரொம்ப சந்தோஷம் சார். எங்களுக்கும் ரொம்ப சீக்கிரமாக கொண்டு வந்துட்டீங்க. அண்டு எல்லா உறுப்பினர்களுக்கும் வணக்கம். நான் இதுதான் முதல் முறையாக பேசுகிறேன். இதில் ஆ முதல் முறையாக பேசுகிறேன். நீலகண்டன் சார் பேசினார், ரொம்ப நல்லா பேசினார். அக்கௌண்ட்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் ஒன்றும் பிரச்சனைகள்லாம் கிடையவே கிடையாது, எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது அப்படின்னு பேசினார். பட் அவர் ஒரே ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டார். என்னன்னா, ஆக்ட் லால என்ன சொல்கிறதுன்றதை அவர் சொல்லவே இல்லை, உள்ள உள்ளே போகவே இல்லை. அவர் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணால் முடிஞ்சுது அப்படின்ற ஒரு பார்ட்டோட விட்டுட்டார். What about லால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை சொல்லவே இல்லை அவர். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போது நம்ம சிக்ஸ்டீன் டூ இருக்குது, சிக்ஸ்டீன் டூ எடுத்துக்கிறோம். சிக்ஸ்டீன் டூவில் நம்ம எல்லாமே பண்ணிடுறோம், everything we have done, recipient எல்லாம் பண்ணியாச்சு. சப்ளையர் வந்து விட்டுடுறோம். சப்ளையர் டூ பியில் கொடுத்துட்டோம், அவனோட ஜிஎஸ்டிஆர் ஒன் ஃபைல் பண்ணிட்டான், டூ பியில் வந்தாச்சு, ஆனால் பேமெண்ட் பண்ணல. அப்போது எப்படி வந்து ரெசிபியன்ட் வந்து ப்ராப்ளம் அனுபவிக்கலாம்? எப்படி ரெசிபியன்ட் பண்ண முடியும்? சப்ளையர் பண்ணாததுக்கு எதுக்கு ரெசிபியன்ட் இது பண்ணணும்? சரி, ஓகே, அதுவும் இருக்கட்டும். ஓகே, சப்ளையர் பண்ணலை, அதனால் இவங்க ரிவர்ஸ் பண்ணிடுறாங்க, ஓகே. இன்ட்ரெஸ்ட் யார் பேமெண்ட் பண்ணுவாங்க? என்ன சட்டம் இது? சட்டத்தில் வந்து ஒரு ஏதோ ஒரு ரீகாஸ் இருக்கணுமா வேண்டாமா? ஏதோ ஒரு ரீகாஸ் இருக்கணுமா? இது இந்த இது இப்படி இருக்குன்னா அதுக்கு எகெயின்ஸ்டாக தான் ஒன்று இருக்கணுமா வேண்டாமா? எதுவுமே அந்த இதெல்லாம் பற்றி எதுவுமே இல்லை. ஒன்று. அடுத்தது வந்து செவன்டீன் ஃபைவ் BlockedCredit எடுத்தேன்னா especially especially insurance, motor car insurance மெயினாக மோட்டார் கார் எடுத்துட்டேன்னா லாஜிக் பார்த்துக்கோங்க. பதிமூணு பேர் இருந்தால் கீழே இருந்தால் நீங்கள் ஐடிசி எடுக்க முடியாது. பதிமூணு பேருக்கு மேலே இருந்தால் ஐடிசி எடுக்கலாம். என்ன லாஜிக்கு? என்ன லாஜிக்? என்ன ஏதாவது டிராஃபிக் ஏதாவது குறையணுமா ரோட்டில், அதுக்காக ஏதாவது பண்ணுறாங்களா? என்ன என்ன ரீசன், என்ன லாஜிக் இருக்குது இதில்? ஒன்று. சரி, ஓகே, மோட்டார் காருக்கு தான் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? இன்சூரன்ஸும் கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, அதோட ரிப்பேர் சார்ஜஸ்க்கு எதுவும் கிடையாது. ஏன்னா மோட்டார் காருக்கே கிடையாது இல்லையா ஐடிசி, ஸோ அதுக்கும் கிடையாது. ஸோ இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது health insurance of the employees. இப்போது ஒரு மிஷினரி எடுக்கிறோம், மிஷினரி இருக்குது, machinery is used for the manufacture of the product, furtherance of business. So உங்களுக்கு ஐடிசி இருக்குது. Machinery is an asset, human is also an asset.
Employees also is an asset. Why it should not be given to the employees? ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாரு ஒருத்தர், ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவருக்கு Article twenty one of the கான்ஸ்டிடியூஷன்லேயே இருக்குது, கான்ஸ்டிடியூஷன்லேயே கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஹெல்த் ஆஃப் the இது இவங்களுக்கு வந்து இருக்கணும், ஹெல்த் is important அப்படின்றது இருக்குது, ஹெல்த் is life அப்படின்னே இருக்குது. அப்போ ஹெல்த் is லைஃப்னு இருக்கும்போது ஏன் ஒரு ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒனில் கொடுக்கப்பட்டதை ஜிஎஸ்டியில் கொடுக்கக்கூடாது? ஏன் கொடுக்கக்கூடாது? என்ன ரீசன்? என்ன logic? What is the logic for that? சரி, ஓகே, இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் விட்டாச்சு. அடுத்தது வரும் சஃபாரி ரெட்ரீட்ஸ் கேஸ்க்கு வரும். இப்போது சஃபாரி ரெட்ரீட்ஸ் கேஸில் how a retrospective amendment can be done? என்ன logic? What is the logic? One seven two thousand செவன்டீன்லேருந்து எப்படி நீங்கள் லாஜிக்கை எப்படி கொண்டு வருவீங்க? ஒரு பிளான்ட் ஆர் மிஷினரின்னு இருக்குது, நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்க, லாவை எழுதியாச்சு, லா எழுதியாச்சு, லா வந்தாச்சு, அப்ரூவல் ஆயாச்சு, அசன்ட் ஆயாச்சு, எல்லாம் வந்தாச்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் how can you say that it is a wrong thing? Plant or machinery அது கிடையாது, தப்பு. பிளான்ட் அண்ட் மிஷினரி எப்படி கொடுக்கலாம்? கொடுத்துட்டீங்க, ஓகே, பிளான்ட் அண்ட் மிஷினரின்னு கொடுத்துட்டீங்க. பெட்டிஷன் தோத்தாச்சு, ஒடிசா ஹைகோர்ட்டில் தோத்தாச்சு முன்னாடி, அதுக்கடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் தோத்தாச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் அடி அடி வாங்கியாச்சு, சுப்ரீம் கோர்ட் க்ளீனாக சொல்லியாச்சு. ரெவ்யூ பெட்டிஷன் எதுக்கு போடுறீங்க நீங்கள்? How can put review petition? Review petition என்னாச்சு? சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுது க்ளீனாக இருக்குது, நீங்கள் ஆக்ட் எழுதினது தப்பு, நீங்கள் பண்ணிட்டீங்க, ஆல்ரெடி பண்ணியாச்சு, மிஸ்டேக் பண்ணியாச்சு, மிஸ்டேக் பண்ணதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இப்போ அப்படின்னு சொல்லியாச்சு. இது எப்படி நீங்கள் ரெட்ராஸ்பெக்டிவ் அமெண்ட் அமெண்ட்மெண்ட்டாக மாற்ற முடியும்? இது என்ன லாஜிக் இருக்குதுல? What is the logic behind this? I don't understand. So இது மாதிரி நிறையா இருக்குது, பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது. Rebuttal also we will give as per Harini madam இருக்காங்க, அடுத்து rebuttal also we will give. Thank you.
பட்டய கணக்காளர் சந்திரமௌலி அவர்கள் ரொம்ப கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. அவர் நம்ம நண்பர் இவர் சொன்ன மாதிரி பட்டய கணக்காளர் பட்டையை கிளப்பிட்டார். அவர் வந்து குறிப்பிட்டார், அதாவது இன்சூரன்ஸு, கார் இதெல்லாம் வந்து அலௌடு இல்லை அப்படின்னு. அதாவது தொழிலாளர் சட்டத்தில் அந்த மாதிரி கன கன்வெயன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா still it is allowed sir. அதே மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸும் அதே மாதிரி தான் சார். அதனால் ஒட்டு மொத்தமாக வந்து அலௌடு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நியா நியாயமற்றது. உங்கள் உங்களுடைய இதை எதிர்கொள்கிறது வந்து எப்படி சார் அனுபவிச்சிருக்கீங்க? சட்டத்தில் இருக்கிறது தான் நீங்கள் அனுபவிக்க முடியும், சட்டத்தில் இல்லாத எப்படி அனுபவிக்க முடியும்? அப்படியா? சரி, அடுத்ததாக நமக்கு பேச வருபவர் டாக்டர் அண்ட் அட்வொகேட் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சங்கர் கணேஷ் அவர்கள்.